Madurai Meenakshi Amman கோவில் திருப்பணிகளையும் கும்பாபிஷேக வேலைகளையும் தனது நேரடி பார்வையில் மேற்கொண்டு வந்த மன்னர் திருமலை நாயக்கர் ஒரு நாள் மூர்ச்சையடைந்து தனது உயிரை விட்டுவிட்டாராம். இதையறிந்த போகர் சித்தர் தலைமையில் சித்தர்கள் சதுரகிரி மலையில் ஒன்று கூடி பேசினார்களாம். இந்த யுகத்தில் Meenakshi Amman கோவில் திருப்பணி வேலைகளும் கும்பாபிஷேகமும் முழுமையடையாவிட்டால் அடுத்த கலியுகத்தில் இந்த கோவில் அழிந்தே போய்விடும். எனவே பாம்பாட்டி சித்தரிடம் நீ சென்று அந்த கோவிலின் திருப்பணியை முடித்துவிட்டு வா என போகர் கட்டளையிட்டாராம். பாம்பாட்டி சித்தர் சில தைலங்களால் தனது உடலை பதப்படுத்தி தன் உடலை இந்த சித்தர் கோவிலில் வைத்துவிட்டு திருமலை நாயக்கரின் உடலுக்குள் கூடுவிட்டு கூடுபாய்ந்தாராம். பின்பு கோவிலின் கும்பாபிஷேக திருப்பணி வேலைகளை பாம்பாட்டி சித்தர் திருமலை நாயக்கர் மன்னர் உருவில் தொடர்ந்து கவனித்து வந்துள்ளார். பாம்பாட்டி சித்தர் திருமலை நாயக்கர் மன்னர் உருவில் இரவில் நகர்வலம் செல்வது போல் சுரங்கப்பாதை வழியாக சென்று இந்த சித்தர் கோவிலுக்கு வந்து தனது உடலை பார்த்து வந்துள்ளார். இந்த சுரங்கப்பாதை மீனாட்சியம்மன் கோவிலில் இருந்து Madurai தெப்பக்குளம் வரை இருந்துள்ளது. இந்த சுரங்கப்பாதை இன்றும் உள்ளது. இந்த பாம்பாட்டி சித்தர் கோவிலும் தெப்பக்குளத்தில் இருந்து சில கிலோமீட்டர் தொலைவிலேயே உள்ளது.